சிவனேசன் அழுதார். மருமகள் ரமா அவரை இரக்கத்துடன் பார்த்தாள். பாவம், அத்தைக்கு 60 வயது கூட முடியவில்லை. அதற்குள் மனைவியை இழப்பது என்பது சாதாரண விஷயமா? 40 வருடம் சேர்ந்து வாழ்ந்த வாழ்வில் பிரிவு சாமான்யமா? காமாட்சியின் மூச்சு மேலும் கீழுமாக ஏறி இறங்கிக் கொண்டிருந்தது. அதன் ஸ்ருதி தாளம் எல்லாமே மிகவும் தவறாக இருந்தது. விதும்பியிருந்த காமாட்சியின் விரல்களை மெல்ல நீவினார். பொங்கி பொங்கி குமுறினார். குற்ற உணர்ச்சியில் ராகவனை நிமிர்ந்து பார்த்தார் கண்ணீருடன். காமாட்சியை அவர் காதல் கல்யாணம் செய்து கொண்டார். காவிரி கரையில் புதுப்புனலுக்கு சித்ரானங்கள் எடுத்துக்கொண்டு சென்றவர் அங்கே பாவாடை தாவணியில் சின்ன பெண்ணாய் சலங்கை சப்தமிட சிரித்த அம்மாவை பார்த்து மயங்கி இவளைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன் என்று பிடிவாதம் பிடித்தார். மிராசு குடும்பத்து பிள்ளை, சாதாரண வக்கீல் குமாஸ்தாவின் பெண். கேட்டவுடன் சுலபமாக கிடைத்தது. அந்த நேசம் ஆசை எதையும் அப்பா அம்மாவிடம் காட்டி ராகவன் பார்த்ததில்லை. இப்படி திடீரென்று அம்மா சாவுப்பிடியில் விழ அப்பாவுக்கு அன்பு அழுகையாக பொங்கி வர்றதாக்கும். இனிமே யாரை வதைக்க முடியும் என்ற பிரச்சனையாக இருக்கும். ராகவன் வெறுப்புடன் முகத்தை திருப்பிக் கொண்டான். காமாட்சி, காமாட்சி! அப்பா அலறினார். கண்ணை திறமா காமாட்சி, என்னால நீ இல்லாம தனியா வாழவே முடியாது. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிடுமா கண்ணம்மா. தன் விழிப்பின் வியப்பு தன்னையே தாக்கியது போல் ஒரு வினாடி நிறுத்தினார். ரமாவும் ராகவனும் மெல்ல நழுவினார்கள். சிவனேசன் வற்றிச் சுருங்கியிருந்த காமாட்சியின் முகத்தை உற்று பார்த்தார். 57 வயது, சாவின் இறுதிக்கட்டம். இப்படி ஓர் அழகும் கம்பீரமும். 17 வயது பெண்ணாய் காமாட்சி சலங்கை ஒலிக்க சிரித்தாள். காமாட்சி இப்போதும் புன்னகை மாறாமலேதான் கண்மூடி இருக்கிறாள். ஆனால் அந்த சலங்கை ஒலியையும் களீர் சிரிப்பையும் அவர் வீட்டில் நுழைந்ததுமே விட்டுவிட்டாள். இல்லை, விடவைத்து விட்டார். வீட்டுக்குள் புதுப்பெண்ணாய் மெட்டி சப்தமிட அவள் வந்த நாள். அம்மா அவளை அந்த சத்தத்தை நிறுத்தச் சொல்லு. எந்த சத்தம் என்று புரியாமல் அம்மா விழிக்க, அதுதான் சதிராடுறவ மாதிரி கால்ல. ஓ அதுவா, அவ ரொம்ப ஆசைப்பட்டாள்னு அவங்க வீட்டில் சலங்கை மெட்டி வாங்கியிருக்காங்க. அது என்ன சலங்கையோ, கலற்றச் சொல்லு. நல்லா இருக்கு, கல்யாணமாய் வீட்டுக்கு வந்திருக்கிற பெண் மெட்டியை கலட்டுவதாவது? 4 நாள் போகட்டும், சப்தம் போடாத மெட்டியை வாங்கி தந்து பிறகு இதை கலட்டிக்கலாம். அம்மா பேச்சு முடிவதற்குள் சிவனேசன் காமாட்சியின் தோளை பற்றி கீழே அழுத்தினார். அந்த 17 வயது பாவை என்னவென்று புரிந்து கொள்ளும் முன் மெட்டி மட்டுமில்லாமல் கொலுசையும் முரட்டுத்தனமாய் பிடித்து இழுத்தார். விரல் நகம் பீய்த்து லேசாக ரத்தம் கொட்டியது.
இரவு சாந்தி முகூர்த்தம். மூலையில் பயந்து நின்ற அவள் காலில் கட்டு. துடிக்கும் வலியுடன் அவர் அணைப்பிற்கு அவள் பணிந்தாள். அதன் பிறகு என்றுமே பணிந்து போனாள். எந்த அழகையும் சிரிப்பையும் கண்டு அவர் மயங்கி அவளை விரும்பினாரோ அந்த அழகும் சிரிப்புமே திருமணத்திற்கு பிறகு அடக்கமாட்டா பொறாமையையும் கோபத்தையும் அளித்தன. 40 வருடம் இவளை கொஞ்சமாகவா கொடுமை செய்திருக்கிறேன்? மகன் ராகவன் மருமகள் ரமாவை நடத்துவது போல் சமமாக ஒரு நாளாவது எதிரில் உட்கார்த்தி பேசியிருக்கிறேனா? கூடி குழாவியிருக்கிறேனா? காமாட்சி, நீ மட்டும் இப்போது பிழைத்துவிடு, உன்னை கண்ணாக இனி வைத்துக் கொள்கிறேன். மயான வைராக்கியம் பேசியது. சிவா, கட்டுன பொண்டாட்டிக்கிட்ட கொஞ்சமாவது இதம் வேணும். அம்மா கூட சொன்னால். ஆனால் நான் கட்டின பொண்டாட்டி என்ற உரிமையில் தட்டை முகத்தில் வீசி எறிந்திருக்கிறேன், முதுகில் குத்தியிருக்கிறேன், காலால் உதைத்திருக்கிறேன், எல்லாவற்றுக்கும் மேல் சொல்லால் குதறியிருக்கிறேன். அத்தனையும் பொறுத்து கொண்டு புன்னகை மாறாமல் தன் வேலையுண்டு தானுண்டு என்றுதானே இருந்தாள். முந்தா நாள்தான் இருவரும் ராகவன் பிள்ளைக்கு பூநூல் என்று வந்திறங்கினார்கள். அதற்கு ஒரு வாரம் முன்னிலிருந்து எத்தனை விதமாக பட்சணங்கள் தன் கையால் செய்தாள். சென்னையில் இறங்கி வீடு வந்து சேர்ந்ததுமே ராகவா என்னவோ செய்யுது என்று விழுந்தவள் நேற்றிலிருந்து கண் திறக்கவில்லை. டாக்டர்கள் கைவிரித்து விட்டனர். அப்பா, அம்மா வந்து 4 வார்த்தை எங்க கூட பேசியிருந்தா கூட திருப்தியாக இருந்திருக்கும். ராகவன் சிவனேசனின் அருகில் உட்கார்ந்து கொண்டான். சிவனேசன் தன் முன்னிலையில் அவளை பேச விட்டதே இல்லை. ராகவன் தனியாக இருந்தால் 4 வார்த்தை பேசுவாள், அவ்வளவுதான். இந்த சாதாரண பேச்சுக்காக அவர் அவளை என்ன கேவலப்படுத்தியிருக்கிறார்? ராகவன் சென்னையில் கல்லூரி படிப்பு படிக்கும் போது அடுத்த வீட்டில் ஒரு குடும்பம் இருந்தது. அவர்கள் வீட்டு பையன் சுந்தருக்கு ராகவன் வயதிருக்கும். தன் கட்டுப்பாட்டை மீறி வெளியே போக முடியாத நேரங்களில் காமாட்சி, சுந்தர் 1/4 கிலோ ரவை வாங்கி தரியா என்று தயங்கி தயங்கி கேட்பாள். வெள்ளை வெளேரென்று பால்மணம் மாறாத இளம் மீசையுடன் இருக்கும் அந்த இளைஞன் கடைக்கு போக வர உதவுவான். சிவனேசன் இல்லாத நேரங்களில் சுந்தரின் அம்மா காமாட்சியுடன் வந்து பேசிக் கொண்டிருப்பாள். ஒற்றை செங்கல் சுவற்றில் மறுபுறம் சிவனேசன் செய்யும் கொடுமைகள் அவர்களுக்கு தெரியுமாதலால் அந்த குடும்பமே காமாட்சியிடம் இரக்கமாகவும் கனிவாகவும் இருப்பார்கள். மாமி, கலைமகள் என்று சுந்தர் படிக்க புத்தகங்கள் எடுத்து வருவான். 4 வார்த்தை நின்று பேசுவாள். அன்று சிவனேசன் லால்குடியில் நிலப்புலன்களை பார்த்துவிட்டு திரும்பிய ஒரு மாலை பொழுது அவர் வரவும் சுந்தர் வீட்டை விட்டு வெளியே வரவும் சரியாக இருந்தது. கண்ணில் குரோதம் கொப்பளிக்க காமாட்சியின் முடியை பிடித்து கீழே தள்ளி காலால் மிதித்து தள்ளினார். அதென்னடி உடம்பிலே திமிரு, புருஷன்காரன் இல்லாத நேரத்துல அவனை வரவழைத்தாயா? சின்ன பையன் கேட்கிறதா உன் திமிர் பிடிச்ச உடம்புக்கு? பலார் பலார் என்று அடித்ததுடன் 8 வீடு கேட்க அவர் போட்ட சத்தத்தில் அக்கம் பக்கம் கூடியது.
என் பிள்ளை மாதிரி அவன் 4 வார்த்தை பேசினேன், அது தப்பா? காமாட்சி கெஞ்சினாள். சீ, நீரெல்லாம் ஒரு மனுஷரா? உங்க பொண்டாட்டியை கேவலப்படுத்துறதும் இல்லாம என் பிள்ளையையும் அசிங்கப்படுத்துறீங்களே. சுந்தரின் அம்மா சண்டையிட வந்தாள். சிவனேசனின் ஆபாச பேச்சு இன்னும் அதிகமாயிற்று. காமாட்சி துடித்தாள். மறுநாள் சுந்தரின் குடும்பம், நாங்க மானத்தோட வாழறோம், உங்க மாதிரி கேடுகெட்ட மனுஷங்களோட காத்து கூட வேண்டாம் என்று வெளியேறினார்கள். லீவுக்கு வந்த ராகவனிடம் நண்பர்கள் சுந்தருக்கு நேர்ந்ததை சொல்ல, ராகவன், அம்மா நான் அப்பாவை சும்மா விடமாட்டேன் என்று பாய்ந்தான். காமாட்சிதான் அவனை தடுத்து நிறுத்தினாள். ராகவா, உங்க அம்மா கண்ணை திறந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாளா? சிவனேசன் மகனிடம் கேட்டார். ராகவன் வெறுமையாக பார்த்தான். மரண நேரத்தின் நெருக்கத்தை உணர முடிந்தது. ராகவன் தன் 7 வயது மகன் ரமேஷை கூப்பிட்டான். ரமேஷ், நீ பாட்டியை கூப்பிட்டு பாரு. ரமேஷ் பாட்டி பாட்டி என்று உரக்க கூப்பிட்டான். ம்ஹும், பதிலில்லை. பாவம், மனசில் என்னவெல்லாம் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தாங்களோ, வாய் வார்த்தை பேசுறதுக்குள் இப்படி ஆகிருச்சு. ரமா சூள் கொட்டினாள். அப்பா, பாட்டி வாய் அசையறது பாரு. ரமேஷ் கத்த ராகவன் குனிந்து பார்த்தான். கண்களுக்குள் ஏதோ ஓர் அசைவு, முகஜாடையில் மாறுதல், உதடுகள் குவிந்து. ரமா, தண்ணி கேட்குறா, சீக்கிரம் கொண்டு வா. ராகவன் அழைக்க ரமா சமையலறைக்கு ஓடினாள். பேசுமா பேசு, என்ன சொல்ல விரும்புறையோ நிம்மதியா சொல்லு. நான் உன்னை இப்போது எதுவும் செய்ய முடியாது என்ற எண்ணம் சிவனேசனுக்கே வந்தது. அனைவர் பார்வையும் காமாட்சியின் மேலேயே இருக்க, உதடு குவிந்து நாக்கு குழன்று ஏதோ பேச நினைக்கிறாள். காமாட்சியின் உதடு மறுபடியும் அசைந்தது. 40 ஆண்டு கால கொடுமைகள் அனைத்தும் அந்த ஒரு கணத்தில் நிரந்தரமாக விடைபெற, திகைத்து நின்ற சிவனேசனின் சித்திரவதை மட்டும் பதில் தெரியாத கேள்வியாக இந்த வினாடியிலிருந்து ஆரம்பமாகி அவர் மூச்சு பிரியும் வரை தொடரும். தயவு செய்து தாய் தந்தையை பிரிந்து உங்களை மட்டுமே நம்பி வரும் மனைவியை கண்ணீர் சிந்த விடாதீர்கள். அப்படி கஷ்டப்படுத்தினால் குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு உங்களுக்கென யாரும் இல்லாமல் படும் அவஸ்தை நரகத்தை விடவும் கொடுமையானதாக இருக்கும். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.